Hey friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நகை கடன் அடைக்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். எட்டு லட்ச ரூபாய் நகை கடனை அடைக்கணும்னு ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில். இன்னொருத்தங்க மூணு லட்ச ரூபாய், இங்கே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஒன்றரை வருஷத்துக்குள்ள எப்படி அடைச்சாங்க அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த எட்டு லட்ச ரூபாய் நகை கடன் அடைக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இந்த நகை கடனை எப்படி அடைச்சாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணிடுறேன். How to close your debt. நமக்கு இப்போ நகை கடன் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதுவும் பெரிய பெரிய கடன் இருந்தால் ரொம்பவே நமக்கு மன அழுத்தமும் சேர்ந்து வரும். அதெல்லாம் வேணாம் அப்படின்னா நமக்கு இருக்கிற கடன் வந்து எப்படி அடைக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அதனால போய் கடன் வாங்கணும் அப்படின்னா நம்மளோட கடன் தான் அதிகரிக்கும். நம்மளால ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாம போயிடும். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு தோணக்கூடாது நமக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம லைஃப்பில் பெட்டராக நம்ம பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னா நம்ம இருக்கிற வருமானத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு பெட்டர் பொசிஷனுக்கு வர முடியும். அதுவும் நம்மளையும் மீறி ஒரு சில டைம் நமக்கு கடன் ஆகும். இந்த மூணு லட்ச ரூபாய் கடனை அவங்க எப்படி அடைச்சாங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கடனை எப்படி அடைச்சாங்க அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
நான் ஏன் கடன் மோஸ்ட்டாக யாராச்சும் அடைச்சா அதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, அதை பார்த்து உங்களுக்கும் ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், என்னாலையும் என்னோட கடனை அடைக்க முடியும் அப்படின்ற உங்களுக்குள்ள உங்களுக்கு நம்பிக்கை வரும் இல்லையா? அந்த நம்பிக்கையே போதும், உங்களோட கடன் எல்லாமே சீக்கிரமாக அடைஞ்சிரும்.
இப்போ இவங்க ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நகை கடன் வச்சிருக்காங்களே, இது எப்படி எல்லாம் அடைச்சாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்றேன். இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது ஒரே கடன் கிடையாது, நகை கடன். இதை வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லோன் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய், ஒன் லேக் நைன்டி தௌசண்ட் வந்து ஒரு லோன், தங்கத்தோட ஒரு நகை கடன். இன்னொரு கடன் பாத்தீங்கன்னா ரெண்டாவது லோன் பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய். ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு எமர்ஜென்சிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சிருக்காங்க. இப்போ இதை எப்படி அவங்க கிளியர் பண்ணாங்க அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை எங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில எழுபது பைசாக்கு வட்டி தராங்க இல்லையா, அங்கதான் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வட்டி மட்டும் பாத்தீங்கன்னா எழுபது பைசா. இவங்க ஃபர்ஸ்ட் சின்ன அமௌண்ட்டை தான் லோன் கிளியர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது நமக்கு பெரிய கஷ்டமா தெரியாது, ஒரு சின்னது. அப்ப அந்த சின்னதுல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கோல்டு லோன் தானே அடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில வச்சிருக்காங்க, எழுபது பைசான்னு சொன்னேன் இல்லையா. இவங்களோட ஹஸ்பண்டோட வருமானம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. இந்த பதினெட்டாயிரம் ரூபாயில எப்பவுமே மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த அஞ்சாயிரம் ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு நம்ம நகை கடனுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த பதினெட்டாயிரம் ரூபாயில அஞ்சாயிரம் ரூபாய் போனா அவங்க வீட்டு வருமானத்துக்கு பதிமூணாயிரம் ரூபாய் எடுத்து அவங்க ஃபேமிலி பட்ஜெட்டை தேர்ட்டீன் தௌசண்ட் தான் அவங்க ஃபேமிலி பட்ஜெட் ரன் பண்ணுது. இந்த அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு ஏழு மாசம் இந்த ஏ இந்த அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கிற ஃபர்ஸ்ட் செகண்ட் கோல்டு லோன் இருக்கு இல்லையா, இதுல அவங்க கட்டியிருக்காங்க. மாசம் பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கூட்டுறவு வங்கியில ஏழு மாசமும் கட்டியிருக்காங்க. அவங்க இந்த ஏழு மாசம் கட்டினதுல அவங்களுக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கடன் வந்து தீர்ந்துருக்கு.
இந்த ஐம்பதாயிரம் ரூபாயில முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் போனால் அவங்களுக்கு பேலன்ஸ் எவ்வளோ கடன் நிற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நிற்குது. இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் கிடைச்சிது அப்படின்னா கிசான் விகாஸ் பத்திரம் மூலயமா அவங்க அப்பா வந்து எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தார் இல்லையா அவங்க மேல, அந்த இரண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்ச டைம். இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய், இந்த two lakhs forty five thousand இருக்கு இல்லையா, இதுக்கு அவங்க தாலி செயினும் ஒரு மோதிரமும் வாங்கியிருந்தாங்க. தாலி செயினும் மோதிரமும் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மிச்சமான தொகை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மீதம் ஆயிருக்கு. இந்த முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாயில அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கோல்டு லோன்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் நின்னுச்சு இல்லையா, அப்போ அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாயில இருந்து எடுத்துட்டு போயிட்டு கட்டி இந்த கோல்டு லோனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே நடந்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது மாசம் அவங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய் கடனையும் அடைச்சி முடிச்சுட்டாங்க. இப்போ அவங்க கிட்ட அவைலபிளா பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் அவங்க கிட்ட மிச்சம் இருக்கு. இது எல்லாமே நடந்தது மே மாதம். மே மாதம் அவங்க தாலி செயின் வாங்கினாங்க. இந்த கடன் அடைச்சது எல்லாமே மே மாசத்துல கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இருபதாயிரம் ரூபாவை அவங்களுக்கு இருக்கிற ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் லோன் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் முதல் க நகை கடன், அதுதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நகை கடனா. இந்த நகை கடனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருபதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கட்டிட்டாங்க மிச்சமான பணத்தை. இந்த இருபதாயிரம் ரூபாய் கட்டினக்கு அப்புறம் அவங்களுக்கு மீதம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இருந்திருக்கு. இந்த மாசம் அவங்களுக்கு கிடைச்ச பணம் பார்த்தீங்கன்னா எட்டாவது மாசம் கரெக்டா ஏலச்சீட்டு முடிஞ்சு க்ளோஸ் ஆயிருக்கு. ஏலச்சீட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு போட்டிருக்காங்க. மாசம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் போட்டு பத்து மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் தள்ளுபடி, நாலாயிரம் ரூபாய் தள்ளு போகும், மூவாயிரம் ரூபாய் தள்ளு போகும். இந்த மாதிரி ஏலச்சீட்டுல தள்ளு போகிறோம் இல்லையா, எப்ப ஒரே ஒரு வாட்டி தான் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுவாங்க. மிச்சம் எல்லா டைம்லயும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு போகும் தள்ளு. இந்த ஏலச்சீட்டு எப்படி கட்டினாங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டோட எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் இன்கமாக வரும் இல்லையா, அதன் மூலியமா இந்த ஏலச்சீட்டு கட்டினாங்க. இப்போ இந்த டைம்ல இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, அதுல அப்படியே எடுத்துட்டு போயிட்டு கட்டி முடிச்சுட்டாங்க. ஐம்பதாயிரம் ரூபாவும் க்ளோஸ் ஆயிடுச்சு கரெக்டா எட்டாவது மாசம். அப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு பேலன்ஸ் இருக்கு. இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு மாசம், இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம், இந்த ரெண்டு மாசம் அவங்க கட்டியிருக்க தொகை பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய். அந்த எக்ஸ் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, இந்த அமௌண்ட் எப்படி கிளியர் பண்ணாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்கம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அவங்க ஹஸ்பண்டோட சேலரியிலேருந்து ஃபைவ் தௌசண்ட் சேவிங்ஸாக எடுத்துட்டாங்க. டூ தௌசண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ரெண்டு வாட்டி வந்து அவங்க ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுப்பாங்க. சண்டே டைமில் மாசத்துல ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த வேலை கிடைக்கும். அப்போ டிரைவராக வேலை பார்க்கறதுக்கு மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கறதுக்கு மாசத்துல ரெண்டு நாள் கிடைக்கும் அவங்களுக்கு, அவைலபிளாக இருப்பாங்க. அந்த ரெண்டு மா மாசத்துல ரெண்டு நாளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய், இன்னொரு மாசம் அதே மாசத்துல இன்னொரு நாளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், மொத்தம் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். எக்ஸ்ட்ராவாக அவங்க பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா பென்ஷன் வருது. அவங்க தாத்தா பார்த்தீங்கன்னா ரயில்வே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இறந்து போனதுக்கப்புறம் இப்போ அவங்க பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் பென்ஷன் கிடைக்குது. அந்த பென்ஷன் அமௌண்ட்லேருந்து அவங்க த்ரீ தௌசண்ட் இவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஜூன் மாதம் ஜூலை மாதம் ரெண்டு மாதம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாதம் அவங்க கொடுத்த தொகையை பார்த்தீங்கன்னா இவங்க மாதம் மாதம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கூட்டுறவு வங்கி இருக்கு இல்லையா, இந்த கூட்டுறவு வங்கியில் எடுத்துகிட்டு போயிட்டு பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா அப்படின்ட்டு ஜூன் ஜூலை மாதம் கட்டி இருபதாயிரரூபா மா ரெண்டு மாசத்துல முடிச்சுட்டாங்க. அப்போ இவங்களுக்கு பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் நகை கடன் இருக்கு. இந்த ஐடியாவை அவங்க இந்த பன்னெண்டு மாசமும் ட்ரை பண்ண போறாங்களா, ஒரு லட்ச ரூபாவை சீக்கிரமா இப்படி தான் கம்ப்ளீட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு லட்ச ரூபாய் அவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டு மாசத்துலேயே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் அவங்களுக்கு ஒன் லேக் இருக்கு, அதையும் சீக்கிரமா கம்ப்ளீட் பண்ண போறாங்க. இந்த மாதிரி தான் அவங்க ஒன்றரை வருஷத்துல ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கடனை அடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு அவங்களால அடைக்க முடிஞ்ச கடன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சிருந்தாங்களே அந்த கடனும் இப்ப இருக்கிற ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில அவங்க நைன்டி தௌசண்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் ஒன் லேக் அவங்க கிட்ட இருக்கு. லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் one lakh forty thousand gold லோனை வந்து இப்படி தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் இருக்கு. அதையும் வந்து அவங்க இப்படி தான் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து ஃபைவ் தௌசண்டும், அவங்க டிரைவிங் போகிறாங்களே அதுலேருந்து டூ தௌசண்டும், அவங்க பாட்டி பென்ஷன்லேருந்து ஒரு த்ரீ தௌசண்டும் பிளான் பண்ணி மாதம் மாதம் கட்டிட்டு இருக்காங்க. அந்த நகைகள் வந்து பாட்டி வாங்கி கொடுத்த நகைகள் அப்படின்றதால சீக்கிரமாக மீட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபேமிலி பட்ஜெட் தேர்ட்டி தௌசண்ட்க்கு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பசங்களோட இருப்பீங்க. அவங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆனது அப்படின்னதால கல்யாணம் ஆகி ஜஸ்ட் ஒன் இயர் தான் ஆக போகுது. அவங்களுக்கு இன்னும் பாப்பா இல்லை. அதனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து தனியாக இருக்கிறதால அவங்க தாராளமாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் எதுவும் கமெண்ட் பண்ணாதீங்க. ஹவுஸ் ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ், நாலாயிரத்தி நூறுரூபா வாட்டர் பில்லோடு சேர்த்து. கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா எழுநூறுபா. ஃபோன் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு. கிராசரி பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி மோஸ்ட்டாக வாங்கி தந்துருவாங்க எப்போவுமே. காய்கறி பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுபா ஆகும். நான்வெஜ் கறிக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் மோஸ்ட்டாக வாங்குவாங்களாம். அதனால இரநூத்தி அறுபது ரூபா இரநூத்தி அறுபது ரூபா அந்த மாதிரி தான் ஆகுமா. மட்டனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் தான் மட்டன் வாங்குவாங்கன்னா நானூறுரூபா ஆகுமா. பார்த்தீங்கன்னா நூறுரூபா ஆகும். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து பைக்கில் போகிறதால அவங்களுக்கு பெட்ரோலுக்கு அவ்வளோ ஆகுது. அவங்களால பஸ்லேயும் போக முடியாது, ட்ரெயின் ஃபெசிலிட்டியும் அந்த சைடு இல்லை அப்படின்றதால அவங்க பைக்கில் மட்டுமே ட்ராவல் பண்ணணுன்றதுக்காக அவங்களுக்கு பெட்ரோலுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவாகும். அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி ஜஸ்ட் இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, ஒன் இயர் தானே ஆக போகுது. அதனால அவுட்டிங் அதிகமாக போகிறாங்க, ரெண்டாயிரரூபா ஆகுது. அவுட் சைட் ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. டோட்டலி அவங்கக்கிட்ட தேர்ட்டீன் தௌசண்ட் மோஸ்ட்டாக காலி ஆகிடும். அதில் மிச்சம் ஆகிற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட்டி ருபீஸோ மிச்சம் ஆகுது அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஒரு உண்டியலில் வந்து சேவ் பண்ணிப்பாங்க. யாருக்காச்சும் இந்த மாதிரி நகை கடன் இருந்தால் நீங்களும் இப்படியெல்லாம் பிளான் பண்ணி அடைக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு பிளானிங்காக பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களாலையும் அடைக்க முடியும். அவங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது ஈஸியாக க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய். அதுக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி தான் பிளான் பண்ணி மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் இல்லை எக்ஸ்ட்ராவாக ஏதாவது அமௌண்ட் கிடைச்சா கூட அவங்க உடனே போயிட்டு கூட்டுறவு வங்கியில தான் கட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் ஏதாச்சும் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு பேங்க்ல லோன் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை கிளியர் பண்ணி பாருங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபாய் நகை கடன் எப்படி அடைக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த எட்டு லட்ச ரூபாய் நகை கடன் இருக்கு அப்படின்னாங்க. நான் எப்படி க்ளோஸ் பண்றது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. டென் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட சேவிங்ஸே டென் தௌசண்ட் தான் முடியுமா, அதுவும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்ல வந்து கம்ப்ளீட் பண்ணுமா. நம்ம பத்தாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் வச்சு எட்டு லட்ச ரூபாய் இருக்கிற நகை கடனை ஒன்றரை வருஷத்துல அடைக்க முடியுமா?
அது ரொம்பவே கஷ்டமான விஷயம். டென் தௌசண்ட் தான் என்னால் சேவ் பண்ண முடியும், அதையும் நான் ஒன்றரை வருஷத்தில் அடைக்கணும் எட்டு லட்ச ரூபாய் நகை கடன் அப்படின்னா சாத்தியமே கிடையாது. அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்கணும், எக்ஸ்ட்ராவாக நம்ம ஏர்னிங்ஸை அதிகரிக்கணும். ஒரு டைம் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு குறுகிய காலம். எட்டு லட்ச ரூபாய் இருக்கிற நகை கடனுக்கு அதுவும் பத்தாயிரம் ரூபாய் வச்சு சேவ் பண்ணுறது அப்படின்றது ஒரு கஷ்டம். நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டிப், உங்ககிட்ட ஒரு டென் தௌசண்ட் சேவிங்ஸ் இருக்குது அப்படின்னீங்க, எக்ஸ்ட்ராவாக உங்களால் ஏதாச்சும் பார்ட் டைம் வேலை பார்க்க முடியுமோ, இல்லை உங்கள் ஹஸ்பண்டாலேயோ உங்கள் ஒய்ஃபாலேயோ ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்க முடியும் அப்படின்னா அதன் மூலியமாக ஒரு டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுங்கள். டோட்டலி டுவெண்ட்டி தௌசண்ட் நம்ம ஏர்னிங்ஸ் ஆகும். இந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பன்னெண்டு மாதம் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறு நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும். இதுவே நீங்கள் பதினெட்டு மாதம் அப்படின்னா நீங்கள் கேட்ட அந்த ஒன்றரை வருஷம் கட்டினீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் உங்களால் கட்டி முடிச்சிருக்க முடியும் உங்களோட எட்டு லட்ச ரூபாய் கடனை. பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மிச்சம் ஆகும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டு லோன் கடை தீக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வட்டி இல்லாத கடனாக பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டுக்கு போகலாம். அஞ்சு லட்ச ரூபாய் ஏலச்சீட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு வட்டி இல்லாத கடன். இப்போ நீங்கள் பேங்க்ல பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்டோட கிடைக்கிறீங்க இல்லையா, கட்டுறீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஏலச்சீட்டில் கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ அவங்க கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் ஏலச்சீட்டில் நீங்கள் எடுத்து இந்த பேங்க் லோனை க்ளோஸ் பண்ணிட்டு ஏலச்சீட்டை நீங்கள் கட்டிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட எட்டு லட்ச ரூபாய் நகை கடனை நீங்கள் கேட்ட மாதிரி ஒன்றரை வருஷத்துல கிளியர் பண்ணலாம். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஏலச்சீட்டு மட்டும்தான் கட்டிட்டு வர வேண்டியதாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா உங்களோட நகை ஒன்றரை வருஷத்துக்குள்ளே எடுக்கணும் அப்படின்னீங்களா, அப்போ இந்த மாதிரி நீங்கள் கட்டும்போது ஒன்றரை வருஷத்துக்குள்ளே எட்டு லட்ச ரூபாய் நகை கடனை ஈஸியாக அடைச்சிருவீங்க. டிப் நம்பர் டூ, உங்களால் பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் என்னால் சேமிக்க முடியும், அதுக்கு மேலே ஒவ்வொரு ரூபா கூட சேமிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டைம் எடுக்கும். இந்த சேமிப்பை பார்த்தீங்கன்னா மாதம் பத்தாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட எண்பது மாதம் ஆகும். எண்பது மாதம் அப்படின்னா ஆறு வருஷம் எட்டு மாதம். இந்த சிக்ஸ் இயர்ஸ் எயிட் மந்த்ஸ் நமக்கு டைம் இருக்கு இல்லையா, இதுக்குள்ள உங்களோட எட்டு லட்ச ரூபாய் நகை கடனை அடைக்க முடியும் ஈஸியாக. உங்களால் பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் சேமிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு மாதம் மாதம் நீங்கள் பேங்க்ல கட்டினீங்கன்னா எட்டு லட்ச ரூபாய் அப்படின்றது சீக்கிரமாக க்ளோஸ் ஆகிடும். நமக்கு வட்டி வந்து குறைஞ்சிட்டே வரும். எட்டு லட்ச ரூபாய் நகை கடனை இப்படி அடைக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்படி மாதம் மாதம் உங்களுக்கு எதுவும் கடன் இல்லை அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அஞ்சு வருஷத்துல உங்களுக்கு ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வரையும் கிடைக்கும். பணமும் இல்லை கடனும் அடைக்க முடியாது, நான் எதுவும் எக்ஸ்ட்ராவாக ஏர்ன் பண்ண மாட்டேன் அப்படின்னா நம்மளால கடன் அடைக்க முடியாது. நம்மளோட கடனுக்காக வச்சு நம்ம கண்டிப்பாக ஓடி தான் ஆகணும். அதுவும் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே நம்ம மீட் எடுக்கணும். ஒரு எட்டு லட்ச ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தான் சேவிங்ஸ் அப்படின்னா கஷ்டம். அதனால எக்ஸ்ட்ரா இன்கம்மாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் சம்பாரிச்சு இருபதாயிரம் ரூபாவை வச்சுட்டு பதினெட்டு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா போதும். இந்த எயிட்டீன் மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் three lakh sixty thousand save பண்ணிட்டு இருப்பீங்க அவங்களோட கடனுக்காக. பேலன்ஸ் இருக்கிற அஞ்சு லட்ச ரூபாய் சீட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எட்டு லட்ச ரூபாய் க்ளோஸ் ஆகிடும் ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே. அப்படி என்னால் முடியாது, பத்தாயிரம் ரூபாய் தான் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு ஆறு வருஷம் கண்டிப்பாக டைம் எடுக்கும். இந்த ஆறு வருஷம் அப்படின்றது எண்பது மாதம் ஆகுது. இந்த எண்பது மாதம் நீங்கள் கட்டுனீங்க, இந்த எயிட்டி மந்த்ஸும் நீங்கள் பேங்க்ல பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட எயிட் லேக்ஸ் கடன் அப்படின்றது சீக்கிரமாக முடிஞ்சிடும். எட்டு லட்ச ரூபாய் நகை கடனை நம்ம இப்படியும் க்ளோஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடனை அவங்க இப்படி தான் க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்களோட நகை கடன் என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களால் நகை கடனை க்ளோஸ் பண்ண முடியும். உங்களால் எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸ் ஏதாச்சும் பண்ண முடிஞ்சால் பண்ணி அதன் மூலியமாக அந்த அமௌண்ட்லாம் நீங்கள் எடுத்து வச்சு அதை லோனை க்ளோஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் கிடைச்சா கூட ஷேர் பண்ணுங்க கீழே கமெண்ட் செக்ஷனில். உங்களுக்கு இந்த வீடியோ ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கூட ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.